மதுரை மேலூரை சேர்ந்த kathiresan மற்றும் meenakshi தம்பதி நடிகர் dhanush எங்களோட மகன் அப்படின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய வைரலாக போயிருந்துச்சு. dhanush அவர்கள் கூட கோர்ட்டுக்கு வந்திருந்தாரு. dhanush எங்களோட சின்ன வயசு பையன் அப்படின்னும் சின்ன வயசுலேயே அவர் ஓடி போயிட்டாரு, எங்க தேடியும் கிடைக்கவே இல்லை. கடைசியில் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள் என்னோட பையனை தத்தெடுத்து வளர்த்துருக்காரு. இப்போ அவர் மிகப்பெரிய ஒரு நடிகனாக இருக்காரு. நாங்கள் இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவங்களோட தாய் தந்தை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவர் எங்களுக்கு கடைசி காலத்தில் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்ட் அதற்காக மிகப்பெரிய அளவில் அவங்க போராட்டமும் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில மதுரை அரசு மருத்துவமனையில kathiresan அவர்கள் இறந்து போயிருக்காரு உடல்நலக்குறைவு காரணமா. kathiresan அவர்களோட மறைவுக்கு பிறகு அவரோட பையன் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல அவரோட பையனுக்காக ஒரு டைரி எழுதி வச்சிருந்திருக்காரு. அந்த ஒரு டைரியில actor dhanush அவர்களோட போட்டோ ஒன்று அப்படியே ஒட்டி வச்சிருந்திருக்காரு. அண்ட் அதுக்கடுத்து அதுல அவர் பையனை பத்தி நிறைய விஷயங்கள் எழுதியிருந்தாரு. அந்த ஒவ்வொரு பக்கத்துலயுமே முதல் வரியா என் மகனே அப்படின்னு ரொம்பவே ஆசையா தான் எழுதியிருக்காரு. இதுலேருந்தே தெரியுது நடிகர் dhanush அவர்கள் அவங்களோட பையன் தான் அப்படின்னு எந்த அளவுக்கு அவர் நம்பியிருக்காரு அப்படின்னு. மேலும் அதில் அவர் என்ன எழுதியிருந்தாரு அப்படின்னா, நீ வேணா நாங்கள் உங்கள் அப்பா அம்மா இல்லை அப்படின்னு நம்பலாம், ஆனால் நான் அதை நம்பவே மாட்டேன். நீ என்னோட பையன் தான், சின்ன வயசில் ஓடி போன என்னோட மகன் தான், அது எப்போதுமே உண்மை. இப்போ நீ ரொம்பவே நல்லபடியாக இருக்க, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் வெறும் பணத்துக்காக உங்ககிட்ட இந்த மாதிரி கேஸ் போட்டு நடிக்கிறோம் அப்படின்னு நினைக்காத, உண்மையாலுமே நீ எங்களோட பையன் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறோம். நீ என் பையன் சாயலில் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறோம். எங்களுக்கு நீ எப்போதுமே ஒரு மகன் தான். ஒருவேளை நீ என் மகனாக இல்லாமல் போனாலுமே உன்னை தான் ஒரு பையனாக நாங்கள் நினச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக எழுதியிருந்தாரு. அவரோட மறைவுக்கு அப்புறம் அவரோட பையனில் இந்த ஒரு டைரியை பார்த்து எல்லாருமே படித்து பார்த்துருக்காங்க. அவர் எந்த அளவுக்கு நடிகர் dhanush அவரோட பையன் அப்படின்னு நினச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த ஒரு டைரியின் மூலயமா தெல்ல தெளிவாக தெரியுது. அவர் இறந்ததற்கு பிறகு இந்த ஒரு டைரியை பார்க்கும்போது எல்லாருக்குமே உண்மையிலுமே சோகமாக தான் இருக்கு. அந்த தம்பதி கடைசி வரைக்கும் கேட்டது தான், எங்களோட கடைசி காலத்தில் அவர் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. அவரோட பையனா இல்லைனா கூட அவர் சாயலில் இருக்குன்னு அவங்க இவ்வளோ நாள் போராடினதுக்காக dhanush அவர்கள் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும். அதுவும் இப்போ அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவங்க தனியாலாம் நிற்கிறாங்க அந்த அம்மா, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் சமீபத்தில் விஜய் அவர்கள் கட்டியிருந்த சாய்பாபா கோயிலுக்கு நேரடியாக சென்று தரிசனம் பண்ணி அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. நடிகர் விஜய் அவங்க அம்மாவோட ஆசைக்காக சென்னையில் உள்ள கொரட்டூர் அப்படிங்கிற இடத்துல எட்டு ஏக்கர் நிலத்துல சாய்பாபா கோயில் ஒன்று கட்டியிருந்தாரு. பிப்ரவரி மாதம் அதோட கும்பாபிஷேகம் ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. சமீபத்தில் கூட அவங்க அம்மா அந்த கோயிலுக்கு போயிட்டு பேட்டியெல்லாம் கூட ரொம்பவே எமோஷனலாக கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு நிலையில இன்னைக்கு நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் அந்த ஒரு கோயிலுக்கு விசிட்டிங் போட்டிருக்காரு. சும்மாவே ராகவா லாரன்ஸ் அவர்கள் பக்தியில மூழ்கி இருப்பாரு. ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு ராகவேந்திர சாமி மற்றும் சாய்பாபா அப்படின்னா ரொம்பவே இஷ்டம். சாய்பாபா கோயில் அதுவும் தான் நண்பன் கட்டிய கோயில் அப்படிங்கிறதுனால அவரு இன்னைக்கு போயிருந்திருக்காரு. அங்க போய்கிட்டு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு விஜய் அவர்களோட அம்மா கூட சேர்ந்து போட்டோஸ் எடுத்திருந்தாரு. அந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோஸை இப்போ அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. ரசிகர்கள் லைக்ஸை குவிச்சு வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.